Welcome to MAL 's Kitchen. இன்றைக்கி வந்து எண்ணெய் இல்லாமல் பூந்தி பொரிக்காமல் நம்ம ஈஸியாக ஒரு மெத்தடில் லட்டு பண்ணிடலாம். இது எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். இது தீபாவளி ஸ்பெஷல். கடலை மாவு எடுத்துக்கோங்க. இது பவுலில் ஆட் பண்ணிக்கலாம். தண்ணி ஊற்றி நல்லா கலக்கி வச்சுக்கோங்க. ஆப்ப மாவு கலக்கோம்ல அந்த அளவுக்கு கலக்கி வச்சுக்கலாம். கட்டிகள் இல்லாமல் நல்லா ஸ்மூத்தாக கலக்கிக்கோங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு கொஞ்சம் ஸ்மூத்தாக கலக்கி வச்சுக்கலாம். இந்த அளவுக்கு ஸ்மூத்தாக கலக்கி வச்சுக்கோங்க. பூந்தி எண்ணெயில் பொரிக்காமல் இதேமாதிரி டொமேட்டோ சாஸ் பாட்டில் எடுத்துக்கோங்க. இதில் வந்து இந்த மாவை சேர்த்துக்கோங்க. இதே மாதிரி சேர்த்துட்டு இதை க்ளோஸ் பண்ணி எடுத்துக்கலாம். ஒரு தோசைக்கல் வச்சுக்கோங்க. நம்ம இதில் ஃபில் பண்ணி வச்சோம்ல, இந்த தோசைக்கல்ல சேர்த்துக்கோங்க. இப்போ லைட்டாக இதை திருப்பி விட்டுக்கோங்க. இதையும் எடுத்து பிளேட்டில் வச்சுருங்க. பாருங்கள், இதே மாதிரி நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணுங்கள். இப்போ ஒரு நிமிஷம் பொரிய விடுங்க. லோ ஃப்ளேமில் வச்சு இதை பொரித்து எடுத்துக்கோங்க. இப்போ இதை லைட்டாக திருப்பி விட்டுக்கோங்க. இந்த சைடு மாவு கொஞ்சம் வெந்த உடனே எடுத்துக்கலாம். இப்போ நம்ம பொரித்து வச்சோம்ல, இதை மிக்சி பவுலில் சேர்த்துக்கோங்க. இந்த அளவுக்கு மிக்சியில் கொஞ்சம் அரைச்சி எடுத்துக்கோங்க. இது ஒரு பவுலில் சேர்த்துக்கலாம். பாருங்கள், இப்படி உதிரியாக இருக்குது பாருங்கள். இது தனியாக வச்சுக்கோங்க. ஸ்டவ்வில் ஒரு பேன் வச்சுக்கோங்க. சீனி வந்து இதில் 1/4 கிலோ சேர்த்துக்கோங்க. அரை டம்ளர் தண்ணி இதில் சேர்த்துக்கலாம். சீனி நல்லா கரைஞ்சி ஒரு கம்பி பதம் வரணும். அது வரைக்கும் நல்லா கரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ சீனி வந்து நமக்கு நல்ல ஒரு கம்பி பதத்தில் வந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் ஏலக்காய் தூள் கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. கூடவே கலர் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். சுவையை எடுத்துக்காட்டுக்காண்டி ஒரு பிஞ்ச் மட்டும் உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சோம்ல, இதை சேர்த்துக்கோங்க. இது ஒன்று போல் மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க.
பாருங்கள், ஈஸி மெத்தடில் நீங்கள் லட்டு செய்யலாம். எண்ணெயே நமக்கு இதில் தேவைப்படாது. இது ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். கற்கண்டு கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. கேஷ்யூ நட்டும் சேர்த்துக்கலாம். இது நல்லா ஒன்று போல் மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு 5 நிமிஷம் மூடி வச்சுருங்க. நெய் 2 ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இப்போ இதை லட்டு பிடிச்சி எடுத்துக்கலாம். ஈஸியாக இதே மாதிரி லட்டு பண்ணுங்கள். தீபாவளிக்கு இப்படி ஈஸி மெத்தடில் லட்டு பண்ணுங்கள். ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தேன்னா MAL 's Kitchenக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங்.